அவ சொல்கிறா அவன் மூஞ்சியோ கிட்டக்க போய் பார்த்துட்டோன்னு. அதுக்கு நீ வந்து டிவியில் பார்த்துருந்தா அவன் மூஞ்சியோ கிட்டக்க போய் அவன் மூக்குருண்டையை கூட பார்த்துருந்துருக்கலாமே. சி கருமம் கருமம். இதெல்லாம் வந்து கேட்குறதுன்னு தலையெழுத்து, இதை ஒளிபரப்புறதுக்கு வேற தலையெழுத்து. அட பாவி நாதாரி. ஐயோ வேண்டாம், வாயில
பாட்டா வடிக்கிறேன். எவன்டா vijay, எவன்டா vijay, எமன்டா vijay, எமன்டா vijay, எவன்டா vijay, எவன்டா vijay, தலைவனாக வர சொன்னால், தலைவனாக வர சொன்னால் தற்கூரியாக வந்து ஊர நாரடிப்பான். எவன்டா vijay, இவன்டா vijay, karur மக்கள்.
தெரியல. ஆனால் இவ பேசுகிறா பாரு, விஜி விஜி தான் வரணும், விஜி தான் வரணும், விஜி. ஐயோ ஐயோ எனக்கு வருது பாரு, எனக்கு வருது பாரு, உனக்கு விஜி வரானோ இல்லையோ எனக்கு வருது பாரு. அப்படி என்னடி செல்ல குஞ்சா கூப்பிடுற?
மக்கள் சக்தி நேயரின் விருப்பத்திற்கு ஏற்ப 20 லட்சம் வாங்கிக் கொண்ட பெற்றோர்களின் பேச்சைப் பற்றி இங்கு ஒரு கருத்து.
நாங்கள் யாரையுமே போய் இவ்வளோ கிட்டத்தில் பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்கள் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்கள் நஷ்டீடாக எங்கள் குழந்தைய கொடுத்துருக்கோம்.
இவ்வளவு தரங்கட்ட வீடியோக்களை போட்டு உங்க பிள்ளைகள் உயிரை வந்து படு கேவலமாக்காதீங்க.
இருங்க இருங்க, கோபம் என் கண்ணில் தெரியறதுக்கு முன்னாடி நான் போட்டுட்றேன். பயங்கரமாக கோபம் வருது. இந்த காமெடி நடிகனுக்கே இவ்வளோ கோபம் வருது பாருங்கள். அப்போ சமூகத்தில் காமெடியெலாம் சொல்லாமல் பதிவிடாமல் ஒரு சமூக விழிப்புணர்வு பதிவிடும் இந்த மக்கள் சக்தி சேனலுக்கு எவ்வளோ கோபம் வரணும். எப்படி சொல்கிறாங்க பாருங்களேன். இவங்களுக்கு அந்த 20 லட்சம் ரூபாய் வந்து வாயில் ஒரு பேஸ்ட்டு போட்டுருச்சு. அந்த குழந்தை சம்பாதிச்சு தரத்தை செத்து போய் சம்பாதிச்சு கொடுத்துருச்சு. அது நாளைக்கு ஒரு கோடி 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 vijay கொடுத்தாலும் இதில் வந்து ஈடு கட்டவே முடியாது. அது இன்னும் சாதிக்கும், இன்னும் பேர் புகழ் வாங்கி தரும். அதெல்லாம் வாங்கி தர முடியுமா? அப்படிலாம் கூட நிற்க முடியுமா? என்ன பேச்சு பேசுதோ இந்த. வேண்டாங்க, ரொம்ப இது பேசுகிறத விட இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது பாருங்கள். அடுத்தவங்க பேசுகிறாங்க பாருங்கள்.
வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
கோபம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போயிட்டு போகுது.
ஆனா அத
அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான், அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
சரி,
அவர் முகத்தை பார்த்தாவே போதும். அன்னைக்கு
.
அட பாவி நாதாரி, ஐயோ வேண்டாம். வாயில் இந்த மக்கள் சக்தி சேனல் இந்த அம்மாவுக்கும் வாயில் இவ்வளவு வார்த்தைகள் வருமாங்கிற மாதிரி ஆகிடும். நான் திட்டலம்மா உன்னை. எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா? ஐயா, அந்த பக்கத்தில் இருக்கிறது அந்த செத்து போனவரோட பொண்ணாக இருக்கணும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஒன்றும் ஒய்ஃபாக இருக்கணும், இல்லை செத்து போனவனோட தங்கையாக இருக்கணும். ஓகேயா? இந்த அம்மாவோட புள்ள தான் செத்து போயிருக்கான். இப்போ அவன் போனாலும் போட்டும், விஜய்க்காக தானே போனான், பரவாயில்ல. அப்படி vijay உன் வீட்டுக்கு இப்போ 20 லட்சம் கொடுத்ததுனால நீ சொல்கிற கர்மம் பிடிச்சவளே, அந்த தற்குறி உனக்கு வாழ்க்கையில் இருந்தாலும் உனக்கு இந்த 20 லட்சம் கொடுத்துருக்க போகிறதில்ல. ஓகேயா? அதில் வேற 10 லட்சம் அரசுலேருந்து வந்துடுச்சு, 30 லட்சம். பொண்டாட்டி பக்கத்தில் இருக்கிறவ பொண்டாட்டியாக இருந்தால் அவளுக்கு 15 லட்சம், உனக்கு 15 லட்சம்னு ஆகிடும். பிள்ளைக்கு வந்ததில் நீயும் ஆட்டை போட்டுருவ, அவ்வளோதான். அந்த பக்கத்தில் இருக்கிறது பேத்தி, அவங்களோட பொண்ணுன்னு நினைக்கிறேன். அது முகத்தில் சின்ன பொண்ணாக இருக்கிறதுனால அது முகத்தில் அந்த கவலை தான் தெரியுறதே வழியே அது வந்து பேச முடியல. ஆனால் இவ பேசுகிறா பாரு, விஜி விஜி தான் வரணும், விஜி தான் வரணும், விஜி. ஐயோ எனக்கு வருது பாரு, எனக்கு வருது பாரு, உனக்கு விஜி வரானோ இல்லையோ எனக்கு வருது பாரு. அப்படி என்னடி செல்ல குஞ்சா கூப்பிடுற? அவ அந்த முன்னாடி உள்ள சொன்னாங்களே, முன்னாடி ஜிபி முத்து திட்டினாரே, அவ சொல்கிறா அவன் மூஞ்சியோ கிட்டக்க போய் பார்த்துட்டோன்னு. அதுக்கு நீ வந்து டிவியில் பார்த்துருந்தா அவன் மூஞ்சியோ கிட்டக்க போய் அவன் மூக்குருண்டையை கூட பார்த்துருந்துருக்கலாமே. சி கருமம் கருமம். இதெல்லாம் வந்து கேட்குறதுன்னு தலையெழுத்து, இதை ஒளிபரப்புறதுக்கு வேற தலையெழுத்து. அவர் 20 லட்சம் கொடுத்தானா சரிங்க நன்றி ஐயான்னு விட்டுட்டு போயிடுங்க. மற்றவங்க ஏதானு பேட்டி கேட்டால் கூட எங்களுக்கு சொல்ல ஒன்றும் இல்லைன்னு சொல்லுங்கள், யாரும் கையை பிடிச்சி இழுக்க முடியாது. இல்லை அவங்களே வந்து இங்கே பாருங்கம்மா கொடுத்துட்டோம் பாருங்கள், நீங்கள் வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி பேட்டி கொடுங்கன்னு சொன்னால் கூட கொடுக்காதீங்க. நிச்சயம் அந்த ஆன்மா தெரியாமல் அந்த பையன் அந்த கும்பலில் போய் செத்து போயிருந்தானா, ஐயோ அம்மா நான் செத்து போனது கூட பரவாயில்லைங்கிறாங்களே அப்படின்னு அங்கே அவன் ஆன்மா துடிக்குங்க. கருமம். அதுக்கு முன்னாடி பேசிட்டே ஒன்று குழந்த, அந்த குழந்த வச்சிருக்கு பாருங்க, அந்த ஆன்மா சுற்றி சுற்றி ஆவி சுற்றி சுற்றி உன் குடும்பத்தை அடிக்கும். அந்த குழந்த எவ்வளவு கனவுல இருக்கும். விஜய்க்காக தானே போச்சு பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறியே, பரவாயில்லன்னு நீ எதுக்கு சொல்கிற? உனக்கு 20 லட்சம் ப்ளஸ் 10 லட்சம் 30 லட்சம் வந்துருச்சு. வாழ்க்கையில் இந்த மாதிரி அம்மாக்களுக்கு பிறந்ததெல்லாம் தற்குறிங்க, அதுக்கு மேலே சம்பாதிக்க முடியாது, மொத்தமாக சம்பாதிச்சு கொடுத்துடுத்து இதில். அதனால அதுங்க வந்து இதுங்களும் சந்தோஷப்படுதுங்க, செத்து போனதுங்க போயிடுச்சுங்க. அதுங்க ஆன்மா நிச்சயம் சந்தோஷப்படும். விஜய்க்காக நம்ம போனோம், அப்படியே vijay மூஞ்சியை பார்த்துட்டு போனோம்டா, ஐயோ vijay மூஞ்சியை பார்க்கல, நம்ம ஃபோட்டோவையாவது vijay மடியில் வைக்க சொல்லணும்னு சொல்கிறாங்க அம்மா, நன்றி அம்மான்னா அவங்க ஆன்மா சொல்லும். ஐயோ மக்களுக்கு வந்து ரொம்ப ஞானம் வேணுங்க. படிப்பு மட்டும் போகாது. இப்போ இதுங்கெல்லாம் படித்த கும்பலாகவும் தெரியல, படிப்பு மட்டும் போகாது, ஞானம் வேணும். இந்த ஞானம் வர்றதுக்கு நம்ம கடவுளை வேண்டணும். கடவுளை உங்கள் கடவுளை வேண்டுங்க. யார் யார் கடவுளோ, ஐயோ எனக்கு ஞானம் கொடு ஞானம் கொடுன்னு வேண்டுங்க. ஐயய்யா சீச்சி, நாடு அவ்வளவு மோசமாக போகுது, மோசமாக போகுது. இதில் வந்து அந்த இப்படி நாடு மோசமாக போகிறதுக்கு யார் காரணம்? உடனே அரசு மேலே பழியை போட்டுறாதீங்க. அவன் போட்டா மாதிரி அப்படியே தப்பி ஓடினான் பாருங்க. அரசு மேலே பழியை போட்டுட்டு இன்னும் காணும் வெளியில். 20 லட்சம் போட்டு மக்களை இப்படி வாயை அடைச்சி பணம் என்னடா பணம் அப்படின்னு பேசினவன் மக்கள் வாயை 20 லட்சம் வச்சு அடைச்சி விட்டு முதுவாக வெளியில் வருவார், ஒரு நாடகம் போடுவார். இவர் மட்டும் முதலமைச்சராக வந்தால் எப்படி இருக்கும் நாடு அப்படின்னு ஒரு கட்டுரை நம்ம போடுவோம். அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறத ஒரு சேனலில் போடுவோம். நீங்களும் எப்படி இருக்கும் அவர் முதலமைச்சராக வந்தார்னா, அதாவது vijay தான் வரணும், vijay தான் அடுத்தது வரணும் அப்படின்னு அந்த அம்மா அந்த 30 லட்சம் கையில் வந்தோடனே விஜயோட 20 லட்சம் அரசோட 10 லட்சம் வந்தோடனே சொல்கிறாங்க பாருங்கள். இதை பற்றி ஒரு இவர் வந்து விஜயே வந்துட்டார்னா முதலமைச்சராக நாடு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் கொடுங்க. சரி அம்மா சாமி, அவருக்கு இப்போ சொம்பு அடிக்கிறதுங்களாமும் நிறைய பேர் இருக்குங்க. நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் இந்த தலைவன் தான் வரணும், இந்த நடிகன் தலைவனாக வரலாம், எல்லாம் பண்ணுங்க. ஆனால் அதில் ஒரு முறையாக தேர்ந்தெடுங்க. என்னத்தை சொல்ல.